அனைவருக்கும் வணக்கம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைக்கு உதவும் முக்கியமான சில மந்திரங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். தற்போதைய காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே அதிக அளவு பிரச்சனைகள் ஏற்பட்டு கணவன் மனைவி இருவரும் விலகி இருக்கும் சந்தர்ப்பங்கள் நேர்கிறது. இதனால் பல குடும்பங்கள் பாதிப்புக்குள்ளாகிறது. அப்படி கணவன் மனைவிக்கிடையே ஏற்படும் பிரச்சனைகளை தீர்த்து இருவரும் சந்தோஷமாக ஒன்றாக இருப்பதற்கான சில முக்கியமான மந்திரங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இவைகளை நீங்கள் முழு மனதோடு நம்பி செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும். இந்த மந்திரத்தை சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகண நேரத்தில் கிழக்கு நோக்கி அமர்ந்து ஆயிரத்தி எட்டு தடவை ஜபித்தால் மந்திரம் சித்தியாகிவிடும். அதன் பின்னராக குங்குமம், கஸ்தூரி, கோரோசனை மூன்றையும் சேர்த்து அரைத்து குழைத்து வைத்துக் கொள்ளவும். தினமும் குளித்து முடித்த பின் கிழக்கு நோக்கி நின்று அல்லது அமர்ந்து வலது கை பெருவிரலில் அந்த கலவையை தொட்டு இம்மந்திரத்தை ஏழு தடவை ஜபித்து நெற்றியில் அல்லது புருவ நடுவில் வைத்து வர தம்பதிகளுக்குள் ஒற்றுமையும் பிரியமும் உண்டாகும். இந்த மந்திரத்தை மனைவி நாற்பத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து நாள் ஒன்றுக்கு நூற்றி எட்டு தடவை ஜபித்து வர தம்பதிகளுக்குள் அன்பும் ஒற்றுமையும் உண்டாகும். இதை மாதவிலக்கு நாட்கள் தவிர இடைவெளி இல்லாமல் நாற்பத்தி ஒரு நாட்கள் ஜபித்து வர வேண்டும். இந்த மந்திரத்தை கணவன் ஜபித்தால் அடிக்கோடிட்ட இடத்தில் பத்னி என்ற வார்த்தையையும், மனைவி ஜபித்தால் அடிக்கோடிட்ட இடத்தில் பதி என்ற வார்த்தையையும் சேர்த்து ஜபிக்க வேண்டும். இம்மந்திரத்தை தினமும் குறைந்தது இருபத்தி ஏழு தடவை கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி நின்று அல்லது அமர்ந்து ஜபித்து வர தம்பதிகளுக்குள் அன்பும் ஒற்றுமையும் உண்டாகும். இந்த மந்திரங்களை நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையோடு ஜபித்து வர உங்கள் குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் நிகழும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.